தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானின் பூர்வீகம் எது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். சில பேர் வாய்க்கு வந்தபடியாக செந்தமிழன் சீமான் அவர்களை மலையாளி என்றும் அவர் வேறு மாநிலத்தை சார்ந்தவர் என்றும் தமிழன் கிடையாது என்றும் அவதூறு பரப்பி வருகிறார்கள். நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் வரை அவர் தமிழன் தமிழன் என்றார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போன பிறகு அவர் மலையாளி என்று கூறுகிறார்கள். அடுத்ததாக செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழர்களுக்காக வேண்டி அவர் குரல் கொடுப்பதற்கால், அவர் தமிழர்களுக்காண்டி குரல் கொடுப்பதால், தமிழ்நாட்டுக்காக வேண்டி குரல் கொடுப்பதால், தமிழ் மொழிக்காக வேண்டி குரல் கொடுப்பதால், தமிழ் இனத்தை காக்க நினைப்பதால், தமிழர்களுடைய நிலத்தை பாதுகாக்க நினைப்பதால், தமிழர்களுடைய இயற்கை வளத்தை பாதுகாக்க நினைப்பதால் சிலர் இந்த தமிழர்களுக்கு எதிரான தமிழ் விரோதிகள், அதாவது தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள், மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு செந்தமிழன் சீமான் அவர்களை தமிழர் இல்லை என்று அவர்கள் ட்விஸ்ட் பண்ணிவிட்டு அவர்கள் வந்து இன்றைக்கு குளிர்காய நினைக்கிறார்கள். இவன் தமிழனுக்காக வேண்டி குரல் கொடுக்கிறான், தமிழருக்காக வேண்டி குரல் கொடுக்கிறானே, தமிழர்கள் முழுவதும் இவன் பின்னால் போய்விட்டால் நாம் பிழைக்க முடியாதே என்று கருதிய தெலுங்கு கும்பல், அதாவது ஸ்டாலின், உதயநிதி, வைகோ, விஜயகாந்த், வீரமணி, இந்த மாதிரி தெலுங்கு கும்பல், சில மலையாளி கும்பல், சில கன்னட கும்பல், இவங்க வந்து செந்தமிழன் சீமானை வந்து தமிழனே கிடையாது, தமிழனே கிடையாது அப்படிங்கிறாங்க. செந்தமிழன் சீமான் தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான். அவருடைய பூர்வீகம் சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் அரணையூர் கிராமம். இது எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே போனீங்கன்னா அந்த ஊரில் அவங்க சொந்தக்காரவங்க இருக்காங்க, ஒரு 200 வீடுக்கு மேலே இருக்காங்க. அவங்க தான். அவங்க அம்மா இன்னும் அந்த தனியாக ஒரு வீட்டில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, ஆட்டுக்குட்டிலாம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, கோழிலாம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்தவர். அவர் வந்து தமிழ் குடியை சார்ந்தவர் தான். ஆனால் இன்றைக்கி ஒரு சில நாய்கள் வந்து செந்தமிழன் சீமானை வந்து மலையாளி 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 அப்படிங்கிறாங்க. அவர் மலையாளின்னு சொன்னால் அவர் கேரளாவில் எந்த ஊரை சார்ந்தவர், எந்த கிராமத்தை சார்ந்தவர், அங்கே படித்ததுக்காக வேண்டி வகுப்பு சான்றிதழ், பள்ளி சான்றிதழ் எடுக்க முடியுமா? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுக்க முடியுமா? இருப்பிட சான்று ஏதாவது எடுத்து நிரூபிக்க முடியுமா? கிடையவே கிடையாது. ஆனால் இந்த சில புறம்போக்குகள் வந்து இந்த மாதிரி செந்தமிழன் சீமான் அவங்கள வந்து மலையாளி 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 அப்படிங்கிறாங்க. செந்தமிழன் சீமான் சுத்த தமிழன், பத்தரை மாத தங்கம், அவர் தமிழன் தான், சரிங்களா? அவர் ஒன்றும் மலையாளி கிடையாது.
சில நாய்கள், தெலுங்கு நாய்கள், தெலுங்கர்கள், அதாவது திருமலை நாயக்கர் படையெடுத்து வந்த பொழுது இங்கே வந்து குடியேறிய சில தெலுங்கு நாய்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தெலுங்கு நாய்கள், கன்னடர்கள், மலையாளிகள், இவங்க வந்து திராவிடம் அப்படிங்கிற போர்வையில் தமிழ்நாட்டில் பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க, பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்க அந்த கும்பல் இவன் தமிழன் தமிழன் சொல்லி நம்ம பொழப்பில் மண்ணள்ளி போட வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு செந்தமிழன் சீமான் அவர்களை பற்றி அவதூறா அவர் தமிழனே கிடையாது மலையாளி அப்படின்றாங்க. அதனால் இதை யாருமே நம்பாதீங்க. இதுக்கு நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தால் காலம்புறம் இதுக்கே அவர் தமிழனா தமிழனான்னு பதில் சொல்லிகிட்டே இருக்க வேணும். இங்கே நிறைய வேலை இருக்குது. தமிழ் மக்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கணும், தமிழ் மொழிக்காக வேண்டி குரல் கொடுக்கணும். தமிழ் ஆற்று மணலை கொள்ளையடிக்கிறான், கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறான், மலையை பூரா வெட்டி எடுக்கிறான், வட மாநிலத்தை சார்ந்தவனை பூரா இங்கே உள்ளே இறக்குறான். கம்மா தூர்வாரில், ரோடு போடலை, இயற்கை நிலை விவசாயத்தை பூரா அழிக்கிறான். இதுக்கு தான் குரல் கொடுக்க நேரமே இருக்குல்லையே. இவங்களுக்கு பூரா தமிழனா தமிழன் இல்லையா அப்படின்னு குரல் விளக்கம் சொல்கிறதுக்கு நமக்கு நேரம் பத்தாது. அதெல்லாம் புறம்போக்குகள். இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான் செந்தமிழன் சீமான தமிழன் கிடையாது மலையாளி மலையாளின்றாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க.